டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளோட பயிற்சி மையத்தில் போலீஸ் தேர்வுக்கான 100 நாள் பயிற்சி திட்டத்தை தொடங்கியிருக்கோம். இந்த பயிற்சி திட்டத்தோடைய நோக்கம் 100 நாட்கள் 100 தேர்வு 100% வெற்றி. போலீஸ் எக்ஸாமினேஷனில் நீங்கள் 70 out of 70 எடுப்பதற்கு 100 டேஸ் போதுமானது. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கொஷின்ஸை ஒரு நோட் போட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சயின்ஸுக்கான கொஷின் பேங்க், சோசியலுக்கான question bank, 6th to 10th line by லைனாக எடுக்கப்பட்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். போலீஸ் தேர்வுக்கான 100 மாதிரி தேர்வுகள் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹரப்பா என்பதன் பொருள் என்ன? கொஷின் வந்து ஹரப்பா என்பதன் பொருள். சரியான ஆன்சர் டி ஆப்ஷன், புதைவுண்ட நகரம். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? Option C. So இந்த ரெண்டு கொஷினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி 1565. சிவாஜியின் பாதுகாவலர் யார்? ஆப்ஷன் தாதாஜி கொண்டதேவ். புனித ஜார்ஜ் கோட்டை அமைந்துள்ள இடம்? Option C Chennai. Veerapandiya Kattabomman தூக்கிலிடப்பட்ட இடம்? Option A Kayathar. தொலைபேசியை கண்டறிந்தவர் யார்? Option A Alexander Graham Bell. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான question. Option B Umesh Chandra Banerjee. Question number 9. இந்த கொஷின் வரக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கலாம். வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான answer option A Adam Smith. இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? Option B Haryana. விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிப்பிடுவது? ஆப்ஷன் பி பணவாட்டம். திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? Option A March 1950. Question number 13. 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் கல்வி அறிவு சதவீதம் எவ்வளோ? Option D option. தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி உற்பத்தி செய்யப்படும் இடம்? Option B Neyveli.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் டி 22. நிகர உள்நாட்டு உற்பத்தி என்றால் என்ன? அது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை கழிப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடியது. புவியின் இரட்டை பிறவி என அழைக்கப்படும் கோள். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளி. உலகின் மிக நீளமான மலைத்தொடர்? ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். சின்கோனா தாவரத்திலிருந்து எந்த நோய்க்கான மருந்து தயாரிக்கப்படுகிறது? Option B option malaria. பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் படிய வைக்கப்படும் இடம் என்ன? ஆப்ஷன் ஏ மொரைன்கள். இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படக்கூடிய நபர் யார்? Option C Ambedkar. நமது நாட்டின் தேசிய விலங்கு என்ன? ஆப்ஷன் சி புலி. தற்போது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளவை? ஆப்ஷன் ஏ 12 அட்டவணைகள், 25 பகுதிகள், 448 உறுப்புகள். தேசிய ஊராட்சி தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 24. 22 கேரட் தங்கம் என்பது எத்தனை சதவீத தங்கம்? Option C 91.6%. பதங்கமாதலுக்கு எடுத்துக்காட்டு. வெரி இம்பார்ட்டண்ட், கற்பூரத்தை நம்ம சொல்லலாம். எலும்பு முறிவு சிகிச்சையிலும் சிலைகள் மற்றும் பொம்மைகளை தயாரிப்பதிலும் பயன்படக்கூடியது? ஆப்ஷன் ஏ பாரிஸ் சாந்து. பாக்டீரியாக்களை அழிக்கும் பூஞ்சை எது? ஆப்ஷன் ஏ பென்சிலியம் நெட்டோட்டம். சதுப்பு நில வாயு அல்லது கொல்லி வாயு என்று அழைக்கப்படக்கூடியது? Option B methane. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் உயிர்கோள காப்பகம்? Option B Nilgiri. பொருளின் அளவு எஸ்ஐ அலகு முறையில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A mole. நிலவின் புவியீர்ப்பு முடுக்கம் எவ்வளோ? Option C 1.63 metre by வினாடி ஸ்கொயர். கழுதை திறனின் மதிப்பு என்ன? ஆப்ஷன் ஏ 250 what. துருவ நட்சத்திரத்திற்கு எடுத்துக்காட்டு? Option C Polaris. அலைவு இயக்கத்திற்கு பொருந்தாதது என்ன?
ஆப்ஷன் சி புவியை சுற்றிய நிலவின் இயக்கம் அலைவு இயக்கத்திற்கு பொருந்தாதது. திசுக்களை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? Option A histology. Femur என்பது எலும்பு என்பது என்ன? ஆப்ஷன் தொடை எலும்பு. இரத்தத்தின் pH மதிப்பு? ஆப்ஷன் சி 7.35 7.45. நாளமில்லா சுரபியின் நடத்துனர் என அழைக்கப்படக்கூடியது? Option A pituitary. ஆண்களில் கருத்தடை செய்யப்படும் முறை என்ன? ஆப்ஷன் ஏ 1 வாசக்டமி. செல்லின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? Option A Robert Brown. வகைப்பாட்டின் அடிப்படை அலகு என்ன? ஆப்ஷன் டி சிற்றினம். முக்கூர்த்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம்? நீலகிரி. தொல்லியல் துறையின் தந்தை யார்? Option A Alexander Cunningham. லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் எது வரையிலான அளவீடுகளை கொண்டிருந்தது? ஆப்ஷன் சி ஆப்ஷன் 1704 மில்லிமீட்டர். குப்தர்களின் காலத்தில் மிக புகழ்பெற்ற கல்வி மையமாக திகழ்ந்தது? ஆப்ஷன் ஏ நாலந்தா பல்கலைக்கழகம். சாகல்கானி அல்லது நட்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யார்? Option D Iltutmish. ஜஹாங்கீருக்கு எதிராக கலகம் செய்த அவருடைய மகன் Khusro. Option C. Sir Charles Wood கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி 1854. பராசி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ வங்காளம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ எழுதின இந்த 50 கொஷினில் உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்ஸு அல்லது போலீஸ் தேர்வுக்கு எக்ஸாமுக்கு தேவையான மாடல் டெஸ்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். All the best, good luck.